Hi, welcome to my channel Blouse Stitching Class. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்துட்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸ் வந்துட்டு கிராஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு ஒரு மீட்டர் அளவுக்கு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கரை பகுதி இருக்குது இல்லை, இங்கே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு எம்மிங் பண்ண வந்துட்டு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நாலாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம வந்துட்டு எம்மிங் பண்ண விடுவோம்ல, அந்த ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் எங்க இந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட கை உயரம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. அது வந்துட்டு உங்களோட விருப்பம்தான். நான் வந்துட்டு எட்டு இன்ச்சு வைக்கிறேன். இந்த எட்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அந்த எட்டு இன்ச்சுலேருந்து நான் வந்துட்டு ஏழரை இன்ச்சு வந்துட்டு ரெடி அளவு, ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இப்போ மூணு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கை சுற்றளவு அஞ்சே முக்கால். இது வந்துட்டு உங்கள் அளவு பஸ்ஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஆம்கோல் வந்துட்டு எட்டு. இது ஆம்கோல் சைஸ் வந்துட்டு மாறும். அதனால் நீங்கள் வந்துட்டு அளவு பஸ்ஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அளவு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கை ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நம்ம குடஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணோம்ல, அங்கேயே வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. இந்த சென்டர்லேயும் வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ பிரிச்சுட்டு நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைஞ்சோம் இல்லை, அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த வளைவு வந்துட்டு அழகாக அப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துலையும் வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கலாம். இது எதுக்காகனா இது வந்துட்டு முன் பக்கம் வரும், இது வந்து பின் பக்கம் போகும். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இருக்கிற துணியை ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து போட்டாச்சு. இப்போ வந்துட்டு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா மடித்து தைச்சாதான் அந்த பின்ன பின்பக்கம் வந்து நல்லா ஸ்டிப்பாக வந்து நல்லா உக்காரும். ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் ப்ளவுஸோட உயரம் வந்துட்டு பதினாலு, ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு பதினாலரை. உங்களோட ப்ளவுஸோட உயரம் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ கழுத்துக்கு வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்துட்டு மூணு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வந்துட்டு ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பின்பக்கம் கழுத்து வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ இறக்க வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு எட்டரை தான் வச்சுருக்கேன். அது வந்துட்டு உங்களோட விருப்பம்தான். நெக்கும் வந்துட்டு உங்களுக்கு எந்த நெக்கு வேணுமோ அந்த நெக்கு நீங்கள் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நான் வந்துட்டு ரவுண்டு தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா வெளி பக்கமாக ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கிட்ட கொஞ்சம் ப்ராடாக வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு முப்பத்தி ஆறு சைஸ் ப்ளவுஸ் வந்துட்டு டேப்பை வந்து வச்சுக்கோங்க. முப்பத்தி ஆறு இருக்குது. அந்த முப்பத்தி ஆறு ரெண்டாக வந்துட்டு நாலாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. டேப்பு வச்சு ஒன்பதரை வருது. அந்த ஒன்பதரைக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அது சாதா ப்ளவுஸுன்றதால எக்ஸ்ட்ரா வந்து துணி விடணும்னு அவசியம் இல்லை. லைனிங் ப்ளவுஸ் இருந்தால் ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கணும். நான் அந்த ஒன்பதரைக்கு கரெக்டாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம்.
இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேல் அளவுக்கே நான் வந்துட்டு தையலுக்கு வந்து விடுறேன். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இருக்கிற துணியை ரெண்டாக மடிச்சுட்டு துணி வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடித்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பக்கம் அந்த மாதிரி கிராஸாக ஆனால் ஆக மொத்தம் நல்லா கிராஸாக வந்துட்டு வரணும். இந்த மாதிரி வந்துட்டு வச்சுக்கோங்க. அங்கே வந்துட்டு ஒரு லைன் போட்டுட்டு அந்த இடத்துல வந்துட்டு இந்த கட் பண்ண ப்ளவுஸ் பீஸ் பின் பக்கத்து அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஆம்கோல் வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முன்பக்கம் கழுத்து வந்துட்டு நான் வந்துட்டு ஏழு வைக்கிறேன். அதுவும் வந்துட்டு உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்துட்டு இறக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு அளவு தான் கழுத்துக்கு வந்து வச்சோம். அந்த ரெண்டரை இன்ச்சு இருக்குதான்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கழுத்து வந்து லூஸ் ஆகும். அதுவே நம்ம கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் கட் பண்ணிட்டோம்னா, நம்ம அப்படியே வச்சு கட் பண்ணிட்டோம்னா கழுத்து வந்து லூஸ் ஆகும். அதனால நம்ம ரெண்டரை இன்ச்சு நம்ம கழுத்துக்கு மார்க் பண்ணோம்ல, அந்த ரெண்டரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு அந்த கழுத்து வந்து லூஸ் ஆகாது. இப்போ இதை வந்துட்டு அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைவோம்ல, அதை வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு கிட்ட இந்த மாதிரி குடஞ்சி வரைஞ்சிக்கலாம்.
இப்போ நம்ம வந்துட்டு இங்கே ஷோல்டர் பிடிப்போம்ல, அதை மார்க் பண்ணிவிட்டு பட்டியோட உயரம் பட்டியோட உயரம் வந்துட்டு பதிமூன்றரை. இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த உட்பக்கத்துக்கிட்ட ரெண்டு இன்ச்சையும் சைடில் வந்து ரெண்டு இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சென்டரில் இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்துட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கிராஸ் கட்டிங் நல்லா வந்துட்டு இழுத்து கொடுக்கும். நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த இருக்கிற பீஸை அப்படியே ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. நாலு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு மூன்றரை இன்ச்சு அளவுக்கு சைடில் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே போட் நெக் மாதிரி வளைவாக வந்துட்டு வரைஞ்சி விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம்.
இதில் வந்துட்டு ரெண்டு பீஸும் வந்து வந்துருச்சு. அவ்வளோதான், பட்டி வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இருக்கிற பீஸில் வந்துட்டு கிராஸ் கட்டிங்கு முக் பட்டிக்கு அதை வந்துட்டு கட் பண்ணிக்கலாம் இதில். அவ்வளோதாங்க, கட் பண்ணியாச்சு. பின்பக்கம் முன்பக்கம் பட்டி ஸ்லீவு. இதில் வந்துட்டு கிராஸ் பீஸு நம்ம உக் பட்டி வி பட்டி அடிக்கிறதுக்கு இதில் வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது தைக்கிற வீடியோவும் வேணும்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தைக்கிற வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.